வாழ்க்கையில் பல சோதனைகளை தாண்டி தன் கர்ப்பத்திற்கு யார் காரணம் என்று தெரியாமலேயே இரட்டை குழந்தைகளுக்கு தாயாகி சதிகார கும்பலிடம் ஒரு குழந்தையை தொலைத்தவள் மீதமிருந்த ஒரு குழந்தையையும் காப்பாற்ற வேண்டி அமெரிக்காவில் இருக்கும் அத்தை வீட்டுக்கு செல்கிறாள் கல்கி அங்கே மருத்துவ படிப்பில் அமெரிக்காவின் மிகச்சிறந்த சர்ஜனாக கடும் முயற்சியால் உருவாகுகிறாள் அது மட்டுமல்லாமல் மிக அதிகமாக கேலி செய்யும் அளவுக்கு தன் உடல் கடும் உடற்பயிற்சியினால் குறைத்து யாருக்கும் அடையாளம் தெரியாதபடி அழகாக உருமாறியிருக்கிறாள் அப்பாவின் அழைப்பை ஏற்று சென்னை வந்து அவள் வீட்டிற்கு சென்றவளிடம் சித்தி கல்கியின் அம்மா இறந்த பின்பு அவளுக்கு கொடுத்திருந்த சொத்தை எழுதி கேட்க கொடுக்க மறுக்கிறாள் அதற்கு சித்தியின் மகள் வர்ஷா கல்கியின் குழந்தையின் பிறப்பை பற்றி தவறாக பேசுகிறாள் வர்ஷா கண்டபடி பேசியதால் அவளுக்கு பலார் என்று ஒரு அறையை பரிசளித்துவிட்டு அங்கிருந்து செல்கிறாள் கல்கி அந்த குழந்தைய யாருக்கு பெற்ற என்ற கேள்வி அவளின் காதுக்குள் ரீங்காரமிட்டுக் கொண்டிருந்தது அது அவளுக்கே இன்னும் தெரியாத விஷயம் மேலும் பல துன்பங்களை அவள் வாழ்வில் அனுபவிக்க அது மட்டுமே காரணம் கல்கி கண்ணீருடன் பரபரப்பான அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள் நுழைகிறாள் ஊழியர்களுடன் பேசிக் கொண்டிருந்த விட நேரில் மிகவும் ஹேண்டமாக இருந்தாள் ஆனால் விஜயை ரசிக்கும் மனநிலையில் அவள் இல்லாததால் நேராக அவளது ரூமை நோக்கி செல்கிறாள் வெளியே நின்றிருந்த விஜயீஸ்வரன் தனது பாடிகார்டுகளிடம் அபினவுக்கு மட்டும் ஏதாவது ஆற்று உங்களுக்கெல்லாம் இருக்கு என கொதித்தெழுந்துவிட்டு அவனது அறைக்குள் செல்கிறான் விஜய் சிசிடிவியை பரிசோதித்து பார்க்கும்போது போது அபினவருக்கு கல்கி முத்தமிடுவதை காண்கிறார் பக்கத்து அறையில் இருப்பவள்தானே என்று சந்தேகித்தவன் கோபத்தில் கல்கியின் அறை கதவை தட்டுகிறான் கல்கி தூக்க கலக்கத்தில் வந்து கதவை திறக்க என்னோட பையன் எங்க என்று முறைத்தவாறு கேட்கிறான் விஜய் உடலாலும் மனதாலும் சோர்வாக இருந்த கல்கி கோபத்தில் எனக்கு எப்படி தெரியும் என்றாள் கோபமடைந்த விஜய் என் பையனை காணோம் என்ன நருங்க என் பையனை யூஸ் பண்ண பாக்குறியா அவனை எங்க வச்சிருக்க சீக்கிரம் சொல்லு அவனுக்கு ஏதாவது ஆச்சு அவ்ளோதான் என்று எதையும் ஆராயாமல் காற்று மூச்சென்று கத்துத் தொடங்கினான் கல்கியும் கோபத்தில் மைண்ட் யுர் வேல்ட் மிஸ்டர் அந்த குழந்தை யாருனே எனக்கு தெரியாது தனியா நின்னுட்டு இருந்தா அதனால அவன் கூட பேசுன அவ்வளவுதான் நீ கூட எனக்கு தெரியாது என்று கோபமாக பாடிகார்டு ஒருவன் ஓடி வந்து சார் அபினவ் கிடைச்சாச்சு என்று சொல்கிறார் விஜயின் ஐந்து வயது மகன் அபினவ் ஹோட்டலின் ஒதுக்குப்புறத்தில் நகரத்தின் அழகான காட்சி தெரியும் கண்ணாடி ஜன்னலின் அருகே படுத்து உறங்கிப் போயிருந்தார் அபினவை பார்த்த விஜய் கோபத்தில் ஏன் இப்படி பண்ண என்று கத்தி கண்டிக்க அவன் கண் கலங்குகிறார் அதை கண்ட விஜய் அபினவை கட்டி அணைத்தபடி அவனது அறைக்கு தூக்கி சென்று கொண்டே ஏன் கிட்ட சொல்லாம போற அதற்கு அபினவ் மழலை குரலில் எனக்கு போர் அடிக்குது நீங்களும் பிஸியா இருக்கீங்க நான் என்னதான் பண்ணுவேன் என்று புலம்புகிறார் விஜய் அறைக்குள் வரவும் அவனுக்கு ஒரு கால் வரவும் சரியாக இருந்தது அதை அட்டன் செய்து காதல் வைத்த விஜயின் மறுமுனையில் இருந்த அவர் சார் அந்த டாக்டர் பொண்ணோட லொகேஷன் போட்டோவை கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம ஹோட்டல்ல தான் தங்கியிருக்காங்க என்று கூற போட்டோ அனுப்பு என்று மட்டும் கூறிவிட்டு விஜய் விஜயின் செல்போனிற்கு போட்டோ பார்த்த கல்கியின் முகம் ஞாபகம் வருகிறது சிறிது யோசித்து பார்த்துவிட்டு அவளாக இருக்க வாய்ப்பில்லை என்று முடிவுக்கு வருகிறான் விஜய் கௌதம் வர்ஷாவை சந்திக்க வர வர்ஷாவின் கண்ணம் வீங்கி இருக்கிறது அதை கண்ட கௌதம் என்னாச்சு வர்ஷா என்று கேட்க கல்கி அடிச்சிட்டா அவளுக்கு அந்த கம்பெனியை விட்டு தர என்ன இல்ல என்றால் வர்ஷா நவன பேசவா என்று கேட்ட கௌதமருக்கு கல்கி தற்போது அழகாக இருப்பது தெரிய வேண்டாம் என்ற நினைப்பில் அவர்கள் சந்திப்பை தவிர்ப்பதற்காக வேணா என்கிறாள் வர்ஷா அந்நேரம் அசிஸ்டன்ட் ஒருவன் கௌதமருக்கு கால் செய்து அந்த ஏர்போர்ட் பொண்ணோட விவரம் தெரியல ஆனா அந்த பொண்ணு தங்கி இருக்கிற ஹோட்டல் தெரியும் என்று சொல்கிறான் வர்ஷாவிடமிருந்து தள்ளி சென்ற கௌதம் இதை கண்டுபிடிக்க ரெண்டு நாளா என்று போனை கட் செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறான் மறுபுறம் கல்கி ஊழியர்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத மோசமான நிலையில் இருக்கும் தன் தாயின் கம்பெனி மீது கௌதமின் தாத்தாவிற்கு ஏன் இவ்வளவு ஆர்வம் என்ற சந்தேகத்துடனேயே உறங்கி போனாள் மறுநாள் காலை வர்ஷா கல்கிக்கு கால் செய்து என்ன கல்கி கம்பெனியை எழுதி கொடுக்கறத பத்தி யோசியா என்று கேட்க அதாம் நேத்தே முடியாதுன்னு சொல்லிட்டல்ல என்று சொல்ல மேலும் வர்ஷா அந்த கம்பெனியை கொடுத்துட்டு அவளுக்கு தேவை அம்மாவின் கடைசி பரிசு அதை நினைத்து புன்னகைத்துவிட்டு மறுக்கிறாள் ஆனால் வர்ஷாவிற்கு காரியம் ஆக வேண்டும் என்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருந்தாள் ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு வர்ஷா நான் ஒரு மெடிக்கல் ஸ்டூடண்ட் அமெரிக்கால ஃபேமஸ் நியூரோ சர்ஜன் மயூரி கிட்ட அசிஸ்டண்டா சேர போறேன் எனக்கு அந்த கம்பெனிய எப்படி நடத்தணும்னு தெரியும் உனக்கு என்ன தெரியும் நீ படிக்காத முட்டால் தானே என்று அவளை அவமானப்படுத்தும் விதமாக பேசுகிறாள் கத்தாத காது வலிக்குது என்று கல்கி நக்கலாக சொல்லிவிட்டு காலை கட் செய்கிறாள் விஜய் கல்கி தான் மயூரி என்பதை கண்டுபிடித்து விடுவானா வர்ஷா மயூரியின் ஸ்டூடெண்டாக சேர்ந்து விடுவாளா கல்கியிடமிருந்து கம்பெனியை வர்ஷா வாங்கி விடுவாளா தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் பூக்கள் தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்